இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 11ஆம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ஸ்தனிஸ்லாஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஸ்தனிஸ்லாஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் ஸ்தனிஸ்லாஸ் போலந்து நாட்டில் செபனோவில் உள்ள போச்சினா என்ற ஊரில் 1030ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் நாள் ஓர் பிரபுக்களின் குடும்பத்தில் பிறந்தார். இவரின் பெற்றோருக்கு பல வருடங்கள் குழந்தை பேறு இல்லாமல் இருந்தபோது பல ஜெப தவ முயற்சிகளை மேற்கொண்டு இறைவனின் அருளால் இவர் பிறந்தார். இவர் பெற்றோர் இவரை அறிவிலும் ஞானத்திலும் பக்தியிலும் சிறந்த குழந்தையாக வளர்த்தார்கள். அந்நாளைய போலந்து நாட்டின் தலைநகராக இருந்த கினேஸ்னோ என்னும் நகரின் பேராலய பள்ளியில் கல்வி கற்றார். அதன் பின் போலந்து நாட்டிற்கு திரும்பிய அவர் குருத்துவம் பெற்றார். பின்பு கிபி 1072ஆம் ஆண்டு கிராவ்கோவ் மறைமாவட்ட ஆயர் மரித்த பின் ஸ்தனிஸ்லாஸ் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இருப்பினும் திருத்தந்தை இரண்டாம் அலெக்சாண்டரின் வெளிப்படையான கட்டளை வந்ததன் பின்னரே அவர் ஆயராக பொறுப்பேற்றார். ஆயர் ஸ்தனிஸ்லாஸ் அந்நாளைய போலிஷ் குடியுரிமை கொண்ட ஆயர்களுள் ஒருவராவார். போலந்து நாட்டை கிறிஸ்தவ மயமாக்குவதில் உதவி புரியும் பொருட்டு பெனடிக்டன் துறவு மடங்களை நிறுவ ஸ்தனிஸ்லாஸ் அரசனை ஊக்குவித்தார். ஒரு நிலத்தின் மேலுள்ள சர்ச்சையே ஆயர் ஸ்தனிஸ்லாசுக்கும் அரசனுக்கும் இடையே பிரச்சனைகள் தொடங்க காரணமானது. ஒருமுறை ஸ்தனிஸ்லாஸ் டிஸ்டுலா நதியின் கரையோரம் ஒரு நிலத்தை மறைமாவட்டத்திற்காக பியோட் என்பவரிடம் வாங்கினார். ஆனால் பியோட் இறந்ததும் அவரது குடும்பத்தினர் அந்த நிலத்திற்கு உரிமை கோரினர். அரசனும் அந்த குடும்பத்தினருக்கு சாதகமாக தீர்ப்பளித்தான். தமது தரப்பு நியாயத்தை நிரூபிப்பதற்காக ஸ்தனிஸ்லாஸ் இறந்து போன பியோர்ட் என்பவரை உயிருடன் எழுப்பினார். உயிர்த்தெழுந்த பியோர்ட் உண்மையாகவே தாமும் தமது 3 மகன்களும் சர்ச்சைக்குரிய நிலத்தை ஆயர் ஸ்தனிஸ்லாசுக்கு விற்று பணம் பெற்றதாக அரசவையில் ஒப்புக்கொண்டார். வேறு வழியற்ற அரசன் ஸ்தனிஸ்லாசுக்கு எதிரான வழக்கை ரத்து செய்தான். உயிர்த்தெழுந்த பியோர்ட் மீண்டும் கல்லறையில் புதைக்கப்பட்டார். இதனால் அரசன் கோபம் கொண்டு திருச்சபைக்கு எதிராக செயல்பட்டான். ஒருமுறை ஆயர் ஸ்தனிஸ்லாஸ் திருப்பலியாற்றி கொண்டிருந்த போது அவரை கொல்ல தமது வீரர்களை அனுப்பினார்.
ஆனால் ஸ்தனிஸ்லாஸிடமிருந்து பேரொளி ஒன்று வெளிப்பட்டதால் படையாட்கள் அவரை கொல்ல முடியாமல் போனது. இதனால் அரசன் தாமே நேரடியாக வந்து ஸ்தனிஸ்லாஸை வெட்டி கொன்றான். இம்மாபெரும் பாவத்தை செய்ததால் அரசன் அரசாட்சி இழந்து போலந்து நாட்டை விட்டு விரட்டப்பட்டான். இவ்வாறு ஆயர் ஸ்தனிஸ்லாஸ் ஓர் நல்ல ஆயராக இருந்து திருச்சபையை வழிநடத்தி ஏழைகளுக்கு உதவிகள் பல செய்து தம் மறைமாவட்டத்தில் இருந்த மறைபரப்பு பணியாளர்களை ஆண்டுதோறும் சந்தித்து இறைப்பணியை திறம்பட செய்ய ஊக்குவித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் உண்மைக்கு சான்று பகர்பவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.